என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தை என்னவென்று நீ செவி கொடுத்து கேள். ஏன் தெரியுமா? இது மிகவும் உணர்வுபூர்வமான ஒரு செய்தி. உன்னுடைய சொந்த பந்தங்களுக்கெல்லாம் நீ சொல்லி அனுப்ப வேண்டிய நேரம். இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஒருவரின் கதை முடியப் போகிறது. கருப்பன் சொல்ல வந்த வார்த்தைகள் என்னவென்று நீ கேட்டு முடிக்கும் முன்னமே மனம் பதறாதே. என்னவென்றாலும் கருப்பன் உனக்கு அதனை விளக்கமாகச் சொல்லிவிடத்தான் வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கான எல்லாவற்றையும் இந்த அப்பன் முன்னின்று உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் சற்று உன்னிப்பாக கவனித்துப் பார். நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களுக்கு நிச்சயமாக ஒரு ஆபத்து என்றாலோ அல்லது அவர்களின் வாழ்க்கை முடியப் போகிறது என்றாலோ அதையெல்லாம் கேட்பதற்கு நம்முடைய மனது நிச்சயமாக இடம் கொடுப்பதில்லை. நம்முடைய மனது இதையெல்லாம் எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்வதும் இல்லை. அதாவது எதிரியே ஆனாலும் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கக்கூடாது, துரோகியே ஆனாலும் அவர்கள் வாழ்க்கையில் இப்படி ஒரு கஷ்டம் வரக்கூடாது என்றுதான் இங்கு எல்லோருமே நினைத்து கொண்டிருக்கின்றோம். அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையிலும் உன்னை சுற்றி வரக்கூடிய சில விஷயங்களை உன்னுடைய எதிரிக்கானாலும் உன்னுடைய துரோகிக்கானாலும் நடக்கவே கூடாது என்றுதான் நீ எண்ணிக்கொண்டிருப்பாய். சில நேரங்களில் சில விஷயங்கள் நம்மை என்னவென்று வாட்டி வதைக்கும் நேரம் நாம் அதை எல்லாமும் கடந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து கொண்டிருப்போம். அந்த நேரம் நம் மனதை அதிகமாக நொறுக்கிய சில மனிதர்கள் நம் கண் முன்னால் தெரிவார்கள். முன்பு போலெல்லாம் இப்பொழுது இல்லை என் குழந்தையே. முன்பு எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்தாலும் எவ்வளவு பெரிய கஷ்டங்களை கொடுத்தாலும் அவர்களை எல்லாம் உடன் வைத்து கொண்டுதான் இருப்பார்கள். என்ன செய்வது, அவர்கள் நம்மோடு பிறந்தவர்களாயிற்றே. என்ன செய்வது, நாம் பெற்றவர்களாயிற்றே. என்ன செய்வது, நம்மை பெற்றவர்களாயிற்றே என்று சொல்லி எந்த உறவையுமே சட்டென்று உதறிவிடுவதில்லை. தள்ளி இருக்க நினைத்தாலும் அவர்களை தள்ளி இருக்க நாம் வைக்க முடியாதபடிக்கு மனது எப்பொழுதும் இரத்த பந்தத்தில் துடிக்கும். ஆனால் இப்பொழுது எல்லாம் அப்படியல்ல. இரத்த பந்தம் என்பது இங்கு யாருக்கும் துடிப்பதில்லை. சுயநலமான மனிதர்கள் சுயநலமான எண்ணம் கொண்டு இருக்கின்றார்கள். எப்பொழுதும் சுயநலம் ஒன்றே தன் குறிக்கோளாக கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடக்கிறது, தான் மட்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டுதான் இங்கு ஒவ்வொருவரும் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, சுயநலமாக இருப்பது தவறு கிடையாது. ஆனால் அந்த சுயநலம் இன்னொருவனை அழிக்கும்படி இருக்குமானால் தான் மட்டுமே நன்றாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்பதில் அந்த சுயநலம் இருக்குமானால் ஒருபோதும் அதை நாம் அனுமதிக்க முடியாது. ஒருபொழுதும் இந்த சுயநலத்தை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லா நாளும் நம்மை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் சற்று உன்னிப்பாக நாம் கவனிக்க வேண்டும். நமக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று சற்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் நான் உடனிருந்து உனக்கு சொல்லும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதுமே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துச் சொல்லும் அல்லவா? இந்த கருப்பன் உடனிருந்து உனக்கு அத்தனையிலும் நீ ஆசைப்பட்டதை எப்பொழுதும் உனக்கு சரியாக நடத்தி கொடுப்பேன் அல்லவா? இது எல்லாமுமே உண்மைதான். உன்னை சுற்றி ஒரு ஆபத்து நடக்கிறது என்றால், உன்னை சுற்றி ஒரு கஷ்டம் வருகிறது என்றால், அந்த கஷ்டத்திற்கான காரணங்களை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உடன் பிறந்தவர்கள் இப்பொழுது என்ன செய்கிறார்கள் தெரியுமா? இப்பொழுது 3 குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று வைத்துக்கொள். 2 பேர் ஒன்றாக சேர்ந்து விடுவார்கள், ஒருவரை தனித்து விட்டு விடுவார்கள். இப்படித்தான் நடக்கிறது. இவர்கள் எல்லாம் அவர்களுக்குள் அவர்கள் தேவையை பூர்த்தி செய்து கொள்வதும், யார் நல்லபடியாக வாழ்கிறார்களோ, யார் நல்ல வாழ்க்கையை இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் ஒன்றாக கூட்டு சேர்ந்து விடுவார்கள். அதாவது பணம் பணத்தோடு சேர்வது என்பது போலத்தான். வசதி படைத்தவன் வசதி படைத்தவனை தன்னுடைய துணையாக தேர்ந்தெடுத்து கொள்வான். தனக்கு என்ன கஷ்டம் என்றாலும் அவர்களிடத்தில் தான் பகிர்ந்து கொள்வான். அதே நேரம் வசதி இல்லாதவனோ அல்லது கஷ்டப்படுகின்றவனோ அவர்கள் ஒதுக்கி வைக்கத்தான் படுகிறார்கள். அவர்கள் வீட்டில் ஒரு விசேஷம் நடந்தால் மற்ற 2 பேரும் பெரிதாக அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்து விடுவது கிடையாது. அதே நேரம் அவர்கள் வீட்டில் ஏதேனும் விசேஷம் நடக்கிறது என்றால் அவர்கள் ஒன்றாக சேர்ந்து அதனை சந்தோஷமாக கொண்டாடுவார்கள். அதே நேரம் இந்த வரை வசதி இல்லாதவரை நிச்சயமாக ஒதுக்கி வைக்கத்தான் பல முயற்சிகளை செய்வார்கள் என்பதுதான் உண்மை. இப்படி பல அவமானங்களையும் பல தோல்விகளையும் சந்தித்திருக்கின்ற இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே இந்த மனிதர்களை யார் என்று உனக்கு அடையாளப்படுத்தத்தான் செய்திருக்கிறது. இவர்களின் உண்மையான குணம், இவர்கள் நடந்து கொள்கின்ற விதம், மற்றவர்களோடு இவர்கள் பேசுகின்ற விதம் என்று ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை உனக்கு உருவாக்கி தரத்தான் செய்திருக்கின்றது. சுற்றி நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் என்னவென்று உணர்த்தும் நேரம் கருப்பன் சொல்வது போல இவர்களை எல்லாம் நினைத்து நாம் வருந்தக்கூடாது. இவர்களினுடைய புத்தி இவ்வளவுதான், இவர்களுக்கு அறிவு இவ்வளவுதான், பணத்தை மட்டுமே தன் கணக்கில் கொள்கின்றார்கள், மற்றதையெல்லாம் இவர்கள் பெரிதுபடுத்துவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் சரியாக உணர்ந்து உனக்காக நான் வரக்கூடிய இந்த மாற்றங்களை எல்லாம் நீ கவனமாக புரிந்து எப்பொழுதும் போல மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் நீ வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதுமே மனத்தெளிவோடு நீ இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களும் உனக்கான அதிசயங்களும் சரியாகவே நடக்கும் அல்லவா? எந்த இடத்திலும் எதையும் எண்ணிக்கொண்டு நீ வருந்தக்கூடாதல்லவா? உன்னை சுற்றிலும் நான் உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றிலும் உன்னை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தோஷத்தை தேடிக்கொண்டிருக்கின்ற நம் இப்படிப்பட்ட மனிதர்களினுடைய எண்ணங்களினாலும் சிந்தனைகளினாலும் பல அவமானத்தை தூக்கி சுமந்து விடுகின்றோம். நாம் ஏன் இவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு வந்தோம் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு மேலும் மேலும் பல வகைகளிலும் உனக்கு அவமானங்களை இவர்கள் தந்து கொண்டிருப்பார்கள். கருப்பன் இருக்கும் பொழுது இதுவெல்லாம் சாத்தியமா என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, இது சாத்தியம்தான். ஏனென்றால் இவர்களை யார் என்று நீ அடையாளம் காண வேண்டும் அல்லவா? இவர்களை பற்றிய உண்மைகளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லா விஷயங்களும் புரிய வந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை நம்மை தேடி வந்து நமக்கு தரக்கூடியவற்றை என்னவென்று நாம் புரிந்து கொள்ள முடியும். தெய்வம் இருக்கும் இடம் என்னவென்று நமக்கு நிச்சயமாக தெரியும். என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் நிச்சயமாக உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியானது உனக்கு என்னவென்று நீ யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனி உனக்கான புரிதலை கொண்டு எதையுமே நாம் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்திருக்கிறது என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். கஷ்டத்தின் வேதனையின் உச்சம் என்று நாம் அங்கும் இங்கும் அலைபாய்ந்து கொண்டிருப்போம். ஆனால் கையிலிருந்தும் அதிகப்படியாக அவர்களிடம் இருந்தும் அந்த உதவியை அவர்கள் உனக்கு செய்ய மாட்டார்கள். அந்த உதவியை செய்ய அவர்கள் மனம் வந்து நிற்க மாட்டார்கள். அதே நேரம் அந்த வசதி படைத்தவனுக்கு ஒரு கஷ்டம் என்றால், அந்த வசதி படைத்தவளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடிச் சென்று முன்னால் உதவிகளை செய்து கொடுப்பார்கள். இப்படித்தான் இந்த மனிதர்களின் எண்ணங்கள் இருக்கின்றது.
என் பிள்ளையே, இவர்கள் எல்லாம் அவரவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கு உனக்கான வாழ்க்கை, உனக்கான நேரங்கள், உனக்கான தருணங்கள் என்று இதையெல்லாம் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வரக்கூடிய எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொன்றையும் சரியாக நீ உணர்த்தும் பொழுது அந்த இடத்தில் உனக்கான வெற்றி என்பது மிகச் சரியாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, உன்னுடைய வீட்டில் அல்ல, உன்னுடைய சொந்த பந்தத்தில் அல்ல, வெகு காலமாகவே உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற ஒருவருக்குத்தான் நான் இப்பொழுது நேரம் நெருங்கிவிட்டது என்று சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லா நேரமும் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியாகவே உனக்கு அத்தனை விஷயங்களும் தெளிவாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை எதை பற்றிய கலக்கமும் உனக்கு வேண்டாம். நான் இருக்கும் வரை எதை பற்றிய தயக்கமும் உனக்கு வேண்டாம். இந்த கருப்பன் உடனிருந்து உன்னை வழிநடத்தும் பொழுது இவை எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் அன்பு உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் அல்லவா? இனி என்ன நடந்தாலும் சரி, தீமைகளை செய்கின்றவர் அதற்குரிய தண்டனையை அனுபவிக்கத்தான் வேண்டும். ஆனால் ஒரு உயிரை பறிப்பதோ அவர்கள் இந்த உலகத்தை விட்டு அனுப்புவதோ எனக்கு விருப்பமல்லாத ஒன்று. வாழ்கின்ற வயதில் வாழ்ந்துவிட வேண்டும். இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் அல்லவா? அதனால் நான் பறிக்கப் போவது இவர்களை உயிரை அல்ல. இவர்கள் எதன் மீது அதிகமான உயிரை வைத்திருக்கிறார்களோ, எந்த ஒரு விஷயத்தை இவர்கள் அதிகமாக தன் வாழ்க்கை என்று நினைக்கிறார்களோ அந்த விஷயத்தின் மீதுதான் இந்த கருப்பன் கை வைக்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. அதாவது அவர்களுக்கு பிடித்தமான ஒரு பொருளை நான் அவர்களை விட்டு நிச்சயமாக நிரந்தரமாக பறிக்கப் போகின்றேன். அவர்களுக்கு அது இல்லாது போனால் அது எத்தனை பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை அவர்களுக்கு உணர வைக்கப் போகின்றேன். என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, நாம் நிற்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை உனக்கு எடுத்து காட்டும்.
இந்த தருணம் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கருப்பன் சொல்வது போல என்னென்ன செயல்பாடுகள் எல்லாம் உனக்கு எதிராக திரும்பியதோ, எந்தெந்த இடத்தில் எல்லாம் இவர்கள் உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உன்னை காயப்படுத்தினார்களோ, அதுபோலத்தான் அவர்களை முக்கியத்துவம் கொடுக்காமல் பலரும் இந்த வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கப் போகிறார்கள். எந்த ஒரு விஷயத்திற்கும் முன்னுரிமை இல்லாத இடம் இந்த வாழ்க்கையில் நான் இருந்து உனக்கு சரியான விஷயங்களை சொல்லித் தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் எதை எதையோ நினைத்து மனதை கலங்கடித்து கொண்டிருக்காதே. தேவையில்லாமல் எதை எதையோ யோசித்து உன் மனதில் இருக்கின்ற உணர்வுகளை நீ மனதில் நிலைப்படுத்தி கொண்டு எப்பொழுதும் வருந்தி கொண்டிருக்காதே. சுற்றி இருந்து சூழ்ச்சிகளினால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று பல வேதனைகளை கொடுத்த இந்த மனிதர்களை எல்லாம் நான் சொல்லித்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இவர்களை உன்னால் எளிதாகவே அடையாளம் காண முடியும். இவர்கள் யார் என்பதனை உன்னால் எளிதாகவே நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இதையெல்லாம் தாண்டிய ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக இவையெல்லாம் ஒன்று சேர காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. நான் உன் அப்பன் கருப்பன். உனக்கு வாழ்க்கையில் அவமானங்களையும் துரோகங்களையும் தந்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு பிடித்த ஒன்றை நான் இவர்கள் வாழ்க்கையிலிருந்து நிரந்தரமாகவே பிரிக்கின்றேன். அதன் பிறகாவது இவர்களுக்கு புத்தி வருகிறதா என்று நாம் பார்க்கலாம். நமக்கு பிடித்தமான ஒன்றை நம் கைகளை விட்டு சென்றால் அது நம்மை எந்த அளவிற்கு வேதனைப்படுத்துகிறது என்று சொல்கின்ற இந்த விஷயங்கள் அவர்கள் சொல்கின்ற அதே நேரம் உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால், உனக்கு ஒரு வேதனை வந்தால் அதை தாங்கி பிடிக்க யார் இருக்கிறார்கள் என்பதனையும் நாம் யோசிக்க வேண்டும் அல்லவா? நான் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பங்கினை வகுத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள் அத்தனையிலும் இனி உனக்கு வரக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு வாழத் தொடங்கிவிட வேண்டும். வேதனைகளும் துன்பங்களையும் இவர்கள் கொடுக்கிறார்கள் என்பதற்காக நீ உன்னுடைய மனதை ஒருபோதும் விட்டு விடாதே.
என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ உணராமல் எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. என் குழந்தையே, சொந்த பந்த உறவுகள் என்பது இந்த வாழ்க்கையில் ஒரு முறை நமக்கு கிடைக்கின்ற பொக்கிஷம். அதிலும் ஏற்ற தாழ்வுகள் பாகுபாடுகளை காண்பித்துதான் வாழ முடியும் என்றால் இந்த வாழ்க்கை நிச்சயமாக அவர்களுக்கு நிம்மதியை கொடுக்காத வாழ்க்கையாக மாறிவிடும். உன்னிடமிருந்து ஒரு பொருளை பறிப்பதும் உன்னை வேதனைப்படுத்துவதும் அவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது என்றால் அவர்களிடத்திலிருந்து ஒன்றை பறித்து உண்மையாகவே இந்த சூழ்நிலைகளை அவர்களுக்கு உணர வைக்க வேண்டும். அவர்கள் விரும்புகின்ற ஒரு பொருள் அவர்கள் கைகளுக்கு கிடைக்காத நேரம்தான் அவர்கள் உண்மையாகவே படுகின்ற வேதனையை என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இதையெல்லாம் சரியாக தெரிந்து புரிந்து கொண்டு, இதையெல்லாம் சரியாக உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நாம் விரும்புகின்ற சந்தோஷங்களை நமக்கு கிடைக்க விடாமல் செய்யக்கூடிய இந்த மனிதர்கள் நம்மை சுற்றி இருக்கும் வரை நிச்சயமாக அவர்களுக்கு நாம் கெடு வைப்பதில் தவறு கிடையாது. உன்னிடமிருந்து பறித்து மகிழ்ச்சி அடைகின்றவர்கள் தன்னிடம் இருப்பதை தொலைத்தால் தானே தெரியும் அதன் வேதனை என்னவென்று. எதனால் சொந்த பந்தங்களுக்கு இதனை சொல்லச் சொல்கிறான் இந்த கருப்பன் என்று தானே யோசிக்கிறாய். நிச்சயமாக இவர்களிடமிருந்து நான் பறிக்கக்கூடிய பொருள் அவர்கள் நினைத்து நினைத்து கலங்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும். அதையெல்லாம் சொல்லி புலம்புவார்கள். துக்க வீடு போல அவர்கள் அந்த இடத்தில் கன்னத்தில் கை வைத்து கொண்டு அமர்ந்து கொள்வார்கள். இது இவர்களுக்கு கொடுக்கின்ற தண்டனை அல்ல. மற்றவர்களின் வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு முறையும் ஒருவரை காயப்படுத்தும் பொழுதும் வேதனைப்படுத்தும் பொழுதும் அது நம் வாழ்க்கையில் எப்படி திரும்பும் என்பதனையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு விஷயம் நம் வாழ்க்கையிலும் நடந்தால் அதை எப்படி நாம் மீட்டு கொண்டு வருவோம் என்பது நிச்சயமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் உனக்கான சந்தோஷம்தான் உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்வது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும், உன்னை எந்த அளவிற்கு வேதனைப்படுத்தக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒன்றை வைத்து உன்னை காயப்படுத்துகிறார்களோ, பொதுவாக பணம் என்ற ஒன்றுதானே இங்கு ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஆடாத ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றது. அந்த பணத்தை நான் கொடுக்க விரும்பவில்லை. அவர்களுக்கு அதை நான் நிறுத்தி வாழ்க்கையில் உண்மையில் கஷ்டம் என்றால் என்னவென்பதனை காண்பித்து கொடுக்கப் போகின்றேன். எளிதாக ஒன்று கிடைப்பதனால்தான் அதன் அருமை என்னவென்று புரிவதில்லை. எளிமையாக ஒரு விஷயம் சட்டென்று நடந்து விடுவதனால்தான் இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதல்கள் இல்லாமல் போய்விடுகிறார்கள். இவர்களுக்கெல்லாம் தகுந்த பாடத்தை கொடுக்க வேண்டும். இன்று எது இல்லை என்று என் பிள்ளை நீ கலங்குகிறாயோ, அதை அவர்கள்தான் உன்னிடத்தில் இருந்து பறித்தும் கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. உன் நிம்மதியை உன்னிடத்தில் இருந்து பறித்தார்கள். உன்னுடைய சந்தோஷத்தை உன்னிடத்தில் இருந்து பறித்தார்கள். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று இந்த வாழ்க்கையில் உன்னோடு நின்று பறித்தார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் உணர்ந்து உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரம் எல்லா விஷயங்களையும் சரியாக தெரிந்து கொண்டு நீ வாழத் தொடங்கும் போது அத்தனை விஷயங்களும் உனக்கான ஆச்சரியங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறது என்பதனை மறந்துவிடக்கூடாது. கருப்பன் சொல்வது போல இவர்கள் கத்தி கூச்சலிடப் போகின்ற நேரம்தான் வந்திருக்கிறது. தனக்கு பிடித்தமான ஒன்றை எப்பொழுதுமே இவர்கள் மிகுந்த அதிக பாதுகாப்போடு வைத்திருக்கிறார்கள். அது காணாமல் போகும், அது கலைந்து போகும், அது மீண்டும் இவர்கள் கைகளுக்கு வராதபடிக்கான ஒரு சூழ்நிலையில் சென்று சேரும். இதை உணர்கின்றவர்கள், இதனை எழுந்து நடத்தி வைக்கின்றவர்கள் இனி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சோதிக்க நினைத்தவர்களுக்கு சோதனை காலம் ஆரம்பித்து விட்டது. இவர்களிடம் இருக்கின்ற மிக முக்கியமான விஷயம் ஒன்று தொலையப் போகின்றது. அவர்களின் நிம்மதியாக கூட அது இருக்கலாம். எல்லாமும் தீர்ந்து உனக்கு நல்லது நடக்கும் இந்த நேரம் எக்காரணத்தை கொண்டும் இதையெல்லாம் விட்டுவிடாதே. எக்காரணத்தை கொண்டும் இதையெல்லாம் நீ தொலைத்தும் விடாதே. என் குழந்தை, இதனை நீ தெரிந்து கொண்ட இந்த நேரமாவது நிச்சயமாக இவர்களின் மீது இரக்கப்படாமல் முகத்தில் புன்னகையோடு இரு. செய்த பாவம் யாரைத்தான் விட்டது? அவ்வளவு எளிதில் தெய்வத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதனையும் அவர்களுக்கு உணர்த்தி சொல்லிவிட்டால் போதும். இனி என்னாலும் என் பிள்ளையினுடைய சந்தோஷம் இந்த கருப்பனுக்கு மன நிம்மதி. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.